கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். ராம்ஜி, மூன்று குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குல உயர்நீதிமன்றம் வேறு என்னென்ன விஷயங்கள் தெரிவிச்சிருக்காங்க?
இந்திய தண்டனை சட்டம், குற்ற விசாரணை முறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சிய சட்டங்களுக்கு மாற்றாக பாரதிய நியாய சங்கீதா, பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா மற்றும் பாரதிய சாட்சிய அதிநியம் என்ற பெயரில மூன்று புதிய சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு அவை ஜூலை ஒன்னாம் தேதி முதல் அமலுக்கு வந்தன. இந்தி மற்றும் சமஸ்கிருதத்தில் பெயர் சூட்டப்பட்டுள்ள இந்த சட்டங்களை அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது என்று அறிவிக்க கோரி வழக்கறிஞர் ராம்குமார் ஆதித்தன் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார்கள். ஏற்கனவே இந்த மூன்று சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி சென்னை தமிழ்நாடு முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள் சங்கங்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த மனுவில் நாட்டில் உள்ள இருபத்தி எட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள், ஒன்பது மாநிலங்கள், இரு யூனியன் பிரதேசங்கள் மட்டுமே தான் இந்தி அலுவல் மொழியாக இருப்பதாகவும், மொத்த மக்கள் தொகையில நாற்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி மூணு சதவீதம் மக்கள் மட்டுமே இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் சட்டங்கள் ஆங்கிலத்தில் மட்டுமே இருக்க வேண்டும், வேறு மொழியில் சட்டங்கள் இயற்ற நாடாளுமன்றத்தில் அதிகாரம் அளிக்கவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவுகளுக்கு எதிராக இந்தியில் பெயரிடப்பட்டுள்ள மூன்று சட்டங்களையும் அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது என அறிவிக்க வேண்டும் என்று, ஆங்கிலத்தில் பெயர் வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் அந்த மனுவில தெரிவித்திருக்காங்க. இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது சஃபிக் அமர்வுள்ள விசாரணைக்கு வந்தபோது ஒன்றிய அரசு சார்பாக ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் மூன்று சட்டங்களும் ஆங்கிலத்தில் தான் நிறைவேற்றப்பட்டன எனவும் சட்டங்களின் பெயர்கள் கூட ஆங்கில எழுத்துக்கள் தான் இடம்பெற்றுள்ளன என ஒன்றிய அரசு சார்பாக விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த சட்டங்கள் அரசியலமைப்பு சட்ட விதிகளை மீறவில்லை எனவும் எவரின் அடிப்படை உரிமையும் இதனால் பாதிக்கப்படவில்லை எனவும் ஒன்றிய அரசு சார்பாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. சட்டங்களுக்கு பெயர் சூட்டும் விவகாரம் என்பது நாடாளுமன்றத்தின் விருப்பம் எனவும் இதில் நீதிமன்றம் தலையிட முடியாது எனவும் தெரிவித்த ஒன்றிய அரசு இந்த வழக்குல இந்த மனு தொடர்பாக ஒன்றிய அரசு இரவு ஜூலை இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள முழு விவர அறிக்கையுடன் ஒரு பதில் மனு தாக்கல் செய்யுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்காங்க.
இது குறித்த தகவல்களுக்கு நன்றி ராம்ஜி.